உங்களுக்கு 1500 2000 குள்ள தான். இந்த பாத்தீங்களா, ஒவ்வொன்றும் ரூபி கிரீன் ஸ்டோன்ல வந்து ஒரிஜினல் தங்கத்துல வைக்கிற கல்லு.
Okay, wow.
நீங்க பக்கா நீங்க கோல்டுன்னே சொல்லிடலாம். என்ன எத்தனை பவுனுன்னா இத்தனை பவுன் சொல்றதுக்கு நீங்க ரெடியா இருக்கணும்.
ம் ம் நிஜமா நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
இங்க ஏன் இவ்வளவு தூரம் வரணும்? ரெண்டே காரணம்.
ஆ
ஒண்ணு, விலை ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்கும்.
ஓகே சார்.
ரெண்டாவது, இந்த கவரிங் போட்டு அந்த அலர்ஜி, அரிப்பு அலர்ஜி 100% வராது, வரவே வராது.
வராதுங்களா?
நீங்க ஒரு சேட்டு விட்டு கல்யாணத்து கூட போட்டு போயிடலாம், அவங்க கூட உரசி பார்த்தா கூட கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி பக்கா கோல்டு மாதிரி இருக்குன்னா பாத்துங்களேன்.
ஐயோ, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய அர்ச்சனா கோல்ட் கவரிங் சிதம்பரம் கவரிங்ல தாங்க இருக்கோம். பொதுவாக கவரிங் ஐம்பொன் அப்படின்னாலே வந்து நமக்கு சிதம்பரம் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க கடை பேர்லேயே சிதம்பரம் இருக்கு. சூப்பர் தானே? இப்போ பார்த்தீங்களா, கையில் போட்டிருக்க வளையல், நான் போட்டிருக்க ஜுவல் எல்லாமே வந்து நம்ம அர்ச்சனா சிதம்பரம் கவரிங்கோட ஜுவல் தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்கவே செம்ம யூனிக்காக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிராண்டாக இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக போயிட்டு டீட்டெயிலாக என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பார்த்துடலாம். இங்கே பாருங்க, கவரிங் வளையல் பாருங்க, எவ்வளோ அழகாக கோல்டு பிளேட்டெல்லாம் இருக்கு. ஸோ சூப்பராக இருக்கு.
இவங்கக்கிட்ட 4 பேங்கிள் 100 ரூபாயில் இருந்து ஜோடி 450 ரூபா வரைக்குமே இருக்குது. நான் கையில் போட்டிருக்க வலையெல்லாம் வந்துட்டு 2 வலையும் 450 ரூபா. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.
வணக்கம் வணக்கம்மா.
சார், நம்ம ஷாப் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
நம்ம கடை வந்து சென்னையில டி நகர்ல, டி நகர் பஸ் டிப்போக்கு பக்கத்துலையும், நம்ம ரங்கநாத் ஸ்ட்ரீட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல இருக்கு.
ஓகே,
நேராக பார்த்தீங்கன்னா சரவணா செல்வத்துல பக்கத்தில் இருக்கு.
பக்கத்துலேயே.
அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் நம்ம ரொம்ப 20 வருஷத்துக்கு மேலே வச்சிருக்கோம். நம்ம கிட்ட என்னன்னா கோல்டு பிளேட்டடும் ஐமோ நகையும் இருக்கு.
ஓகே. ம்
நீங்க தங்கம் விற்கிற விலையில வாங்க முடியுமான்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த கவலையெல்லாம் படாம நீங்க தங்கம் மாதிரியே வாங்கணுங்கிற அத்தனை ஐட்டம் நாங்கள் வச்சிருக்கோம்.
Super sir.
செயினா இருக்கட்டும், வளையலா இருக்கட்டும், நெக்லஸ் எல்லா ஐட்டம் இருக்கு. எல்லாத்தையும் உங்களுக்கு விலையோட டிசைன் காமிக்கிறோம் பாருங்க.
Okay okay friends, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஐம்பொன் நகைகளாக இருக்கட்டும், கவரிங் நகைகளாக இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடியது வந்து ஏழைகளின் தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதான். யாருக்குள்ளேயும் நம்ம சேனலில் வந்து ஒரு டைலாக் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பொதுவாக இது மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் வந்து வாங்கி போடணும்னு ஆசையாக இருக்கும். பட் தங்கம் விற்கிற விலைக்கு லட்சக்கணக்கில் என்னால் செலவு பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான சாய்ஸ். இங்கே பாருங்கள், இவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ யூனிக்காக இருக்குது. ஸோ நான் கையில் போட்டிருக்க வளையல் கூட பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள். சரி, அப்படியே வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம் வாங்க. சார், இதில் உங்கள்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்ன கலெக்ஷன் அதிகமாக மக்கள் விரும்பி உங்ககிட்ட வந்து வாங்குறாங்க?
நம்ம கிட்டமா டாலர் செயின்மா. இப்போ நீங்க போட்டீங்களா?
ஓகே சார். ஆ
அப்ப நீங்க யூடியூப்ல நம்ம கவரிங் கடையில் எடுத்ததால தான் கவரிங் தெரியுது, இல்லைன்னா நகை கடையில் வாங்கின மாதிரி தான் இருக்கும்.
ம் கண்டிப்பாக.
ஐமன் டாலர் செயின் வந்து எங்ககிட்ட ஃபேமஸ்மா.
ஓகே
அட்டிகையா இருக்கட்டும், கல்வளையிலா இருக்கட்டும், செயினா இருக்கும், ஐமன் செக்ஷன் தனியா வைக்கிறோம். அது மாதிரி கோல்டு பிளேட்டட் இப்போ கொஞ்ச நாள் ஐம்பொன் ட்ரெண்ட் கோல்டு பிளேட்டட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பிளேட்டட் இருக்கு, ஐம்பொன் இருக்கு.
ஓகே ஓகே. ம்
சில பேர் என்னங்கன்னா கொஞ்சம் ஓல்டு மாடலா இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க.
ம் ம்
ஐம்பொன்லேயே ஃபேன்சி ஃபேன்சின்னு ரொம்ப நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ டிசைன் வச்சிருக்கோம். ஒன்று ஒன்றையும் காமிக்கிறோம்.
ட்ரெண்ட்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
நீங்க தங்கம் எங்க வேணாலும் வாங்கியிருப்பீங்க, அட கவரிங் கூட எங்கனாலும் வாங்கியிருப்பீங்க.
ம்
தங்க மாதிரியே கவரிங் வாங்கணும்னா நீங்க அர்ச்சனால வந்து பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
Okay sir, okay sir. நம்மள்ட்ட அதிகமாக மக்கள் விரும்பி கேட்குற கலெக்ஷன்ஸ்னு சொல்லிங்க, அதெல்லாம் கொஞ்சம் காமிங்க சார்.
இந்த ஒரு கிழமை இது ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டாலர் செயின். இதுல என்னன்னா 8 படி இருக்கு, 10 படி இருக்கு.
ஓகே சார். ம்
இதுல கஜலட்சுமில இருந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி தாமரையில இருந்து எல்லா டிசைனும் வச்சிருக்கோம். எல்லாமே chain different different chain.
அழகா இருக்குங்க.
Suppose உங்களுக்கு இந்த டாலர்ல எனக்கு செயின் மாத்தணும்னாலும் மாத்தி தருவோம். எங்களுக்கு கொஞ்சம் இறக்கம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் சில பேர் கனமா இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் லென்த்தியா வேணும்னா 10 படி செயின் கூட நாங்க மாத்தி தருவோம்.
ஓகே ஓகே சார்.
1000ல இருந்து 1250, 1500க்குள்ள எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ம் Okay sir. Sir இப்போ எங்கள்கிட்ட இது மாதிரி டாலர்ஸ் வீட்டில் இருக்கு, இதுக்கு நீங்கள் செயின் மட்டும் எங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுங்க.
பண்ணி தருவோம், பண்ணி தருவோம். தனி கேரண்டி செயின் வேணா 400 500 உள்ளது இருக்கு. அது செயின் பழசா இருக்குமா, பழசை தூக்கி போட்டு புதுசு புதுசா போட வேண்டியது தானே.
ஓகே. <laughs> கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம தங்கத்தை நினைச்ச மாதிரி போட முடியாது. இது மாதிரி நீங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிட்டே இருக்கலாம். அதுலயும் கல்லு நகை வந்து தங்கத்துல வாங்க வேண்டாம், வேஸ்ட்.
கண்டிப்பா. ஆமா சார்.
நீங்க அவங்க உடைக்கிறப்பெல்லாம் நம்ம மனசு உடைஞ்சிரும்.
ஆமா ஆமா ஆமா. <laughs> நிச்சயமா.
அந்த மாதிரி அநியாயத்துக்கு எடுப்பாங்க. அது மாதிரி இல்லாம நீங்க ஒரு வருஷம் 2 வருஷம் மனசு திருப்தியா போடுங்க, அப்புறம் தூக்கி போட்டு புதுசு வாங்கிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. உண்மைதான் சார். இதெல்லாமே வந்து இதுல கூட இருக்கு.
ஆமாம்மா, இதெல்லாம் ஃபேன்சி டைப்ல உள்ளது. இதில் வந்து 600 ஆகுது.
ஓகே ஓகே.
இதுலயே உங்களுக்கு சிங்கிள் லைன் டபுள் லைன் உள்ளது இருக்கு, மொத்த வடம் ரெட்டை வடம் இருக்கு.
ஆ ஆ ஆ.
இதுலயே உங்களுக்கு கொஞ்சம் இது ட்ரெடிஷ்னல் டைப்பா இருக்கு, கொஞ்சம் ஃபேன்சி வேணா இந்த மாதிரி பீகாக் ஸ்டைலே இருக்கு.
ஓகே. இது மாதிரி பாசி மாடல்ல வந்து
காசு பாசிலாம் உங்களுக்கு பீட்ஸ் டைப்பு, இதுல கிறிஸ்டல் வச்சது மாதிரி இருக்கு.
பீச் டைப்ல.
அதுல இந்த பாருங்க டாலர் செயின் மாதிரி. இதுல கொஞ்சம் ஃபேன்சியா அந்த காலேஜ் பிள்ளைங்க போற மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டா வேணும்னா அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி டாலர் செயின் எடுத்தீங்கன்னா 350 தான்.
ஓகே, அழகா இருக்கு, சூப்பரா இருக்குங்க.
டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க மனசுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதுலயும் அதே மாதிரி தான் டாலர் எது வேணாலும் மாத்தி போட்டு தருவோம்.
எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்களேன். Okay, nice nice nice. அவ்வளோ அழகா இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ கஜலட்சுமி வச்சு
எல்லாமே இருக்கும். கஜலட்சுமி உங்களுக்கு அதிர்ஷ்டலட்சுமி இருக்கு, தாமரை இருக்கு, மயில், எல்லா டிசைன்ஸும் இருக்கு.
அதிர்ஷ்டலட்சுமி. வாவ், செம்ம.
நாங்கள் இதெல்லாம் சாம்பிள் தான். முடிஞ்ச அளவு நேரில் வாங்க.
ஓகே
ஏன்னா நாங்கள் ஆன்லைன் ஆர்டர் நம்ம ஜாஸ்தி பண்ணுறது இல்லை. ஏன்னா நேரில் வந்தீங்கன்னா அதனுடைய உங்களுக்கு அந்த பொருளும் அந்த இதையும் சில பேருக்கு என்ன கொரியரில் வர நம்ம நினைச்ச மாதிரி வருமா, அதே குவாலிட்டி கிடைக்குமான்னு ஒரு டவுட் இருக்கும்.
ஓகே சார். ஆ கண்டிப்பா ஒரு டவுட் இருக்கும்.
அதனால நேரில் வாங்க.
ம்.
10ங்கிற இடத்துல 20 பார்த்து மனசுக்கு பிடிச்சதை எல்லாம் பார்த்து வாங்கிட்டு போயிடலாம்.
Okay sir. பொதுவாகவே இந்த கவரிங் அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப ரஃப்பாக அந்த இது ஒரு மாதிரி ஸ்டிஃபாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்மா, அது வந்து ஒரு டிசைன் தகுந்த மாதிரி ஒரு சிலது ரஃபாக இருக்கும். அது நீங்கள் வேணா லூஸ் பண்ணி தந்துடுவோம் நாங்களே.
ஓகே. ஆனால் வந்து அவ்வளோ இல்லை, நல்லா ஃப்ளெக்சிபிளாக கோல்டு மாதிரி இருக்கு.
அது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரெண்டாவது கோல்டு பிளேட்டட்ல வந்து உங்களுக்கு அந்த நம்ம கிட்ட நீங்கள் நிறைய இடத்துல வீடியோ எடுத்துருப்பீங்க. இங்கே ஏன் இவ்வளோ தூரம் வரணும்?
<laughs> ஆ
ரெண்டே காரணம். ஒன்று, விலை ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும்.
Okay sir.
ரெண்டாவது, இந்த கவரிங் போட்டு அந்த அலர்ஜி, அரிப்பு அலர்ஜி 100% வராது, வரவே வராது.
வராதுங்களா?
நீங்கள் ஒரு சேட்டு விட்டு கல்யாணத்து கூட போட்டு போயிடலாம், அவங்க கூட உரசி பார்த்தா கூட கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி பக்கா கோல்டு மாதிரி இருக்குன்னா பாத்துங்களேன்.
ஐயோ,
நீங்க நேரில் வந்து பாருங்க, நிறைய கலர். நான் ரொம்ப
அப்படி இல்ல. சொல்லாதீங்க சார், உரசி பார்த்தா கண்டுபிடிக்க முடியாதுன்னா பொண்ணுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட போறாங்க.
இல்ல இல்ல, அந்த ஃபங்க்ஷன்ல அவங்களே கண்டுபிடிக்க முடியாது. அந்த தங்க வியாபாரம் பண்றவங்களே இது கவரிங்கா தங்கமா அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துடலாம்.
கரெக்டுங்க, பார்க்குறதுக்கு அப்படியே தங்கம் மாதிரி தங்க கோல்டு ஃபினிஷ் அப்படியே இருக்குது.
இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் பார்த்தலாங்க. ஜிமிக்கினா யாருக்கு தான் பிடிக்காது இல்லைங்களா? பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் யூனிக்கான கலெக்ஷன். இங்க பாருங்க, கிரீன் கலர்ல அழகான அந்த இது வச்சு சூப்பரா இருக்குங்க. அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, பாப்போமா, செம்மையா இருக்குல்லங்க. ஆக்சுவலாக சூப்பராக இருக்கு ஜிமிக்கிலாம் அவ்வளோ. அதாவது நான் பொதுவாக கவரிங்கில் நான் பார்த்த வரைக்கும் ஸ்டிப்பாக இருக்குங்க, ஆடாது, ஃப்ளெக்சிபிள் இருக்காது, அது மாதிரிலாம் இருக்கும். பட் இது செம்ம ஃப்ளெக்சிபிளாக கோல்டு மாதிரியா அழகாக இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்கிக்கோங்க கண்டிப்பாக.
ஜிமிக்கினா யாருக்கு தாங்க பிடிக்காது. இங்கே ஜிமிக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவாக கோல்டில் வாங்கினோம் அப்படின்னா ஒரு ஒன்றே ஒன்று வாங்கி வச்சுக்குவோம், ஃபங்க்ஷனுக்கு போனால் கழட்டி வச்சுக்குவோம். பட் இவங்கள்ட்ட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 250 350ன்னு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கூட இருக்குது. டெய்லி ஒரு ஜிமிக்கி கூட வாங்கி மாட்டிக்கலாம் போல், அவ்வளோ அழகாக இருக்குது.
ஸோ அடுத்து இங்கே பாருங்க, இந்த இதுலேயுமே நிறைய யூனிக்காக அவ்வளோ அழகாக இருக்கு. பாருங்க, எனக்கு பிடிச்சதான்னு எடுக்கிறேங்க. சாமி வந்து கருவறையில உட்காந்துருக்குங்க, அழகா இருக்கு. ஆக்சுவலாக செம்ம கியூட்டா இருக்குங்க. நல்லா இருக்குங்களா?
நெக்லஸா வளையலா? நெக்லஸ் 750.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து உள்ளுக்குள்ள அவ்வளோ டீட்டெயிலாக லக்ஷ்மி சாமி உள்ள உட்காந்துருக்கிறத அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட்டும் கிடையாது, சரிங்களா? நம்ம காதுல போட்டுக்கிற அளவுக்கு தான் வெயிட் இருக்கு, ஓவர் வெயிட் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இது பாருங்க, நல்லா வந்து பின்னாடி திருகாணி கூட நல்லா லாங்கா வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சில இதெல்லாம் நம்ம ஆன்லைன்லலாம் வாங்குறோம் அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டா இருக்கும்ல, பட் திருகாணி கூட பின்னாடி நல்லா லாங்கா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம காதுல போட்டு வியர் பண்ணிக்கிறதுக்கு கன்வீனியன்ட்டா இருக்க மாதிரி திருகாணி இருக்கு. ஓகேங்களா?
26, உங்களுக்கு 280, 259 எல்லா சைஸும்.
அழகா இருக்கு.
பெரிய சைஸ் தரவா?
ஜிமிக்கி கம்மல் எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸாக கொஞ்சம் காமிக்கிறேன். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக கொஞ்சம் ஏஜாக இருக்கவங்களாம் வந்து விரும்புவாங்க. மேலே நல்ல ஸ்டோன் வச்சு அழகாக தான் ஜிமிக்கி. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன் கூட உங்கள்கிட்ட இருக்கு. ஸோ சூப்பராக இருக்குங்க, நிஜமா அவ்வளோ அழகாக இருக்கு. இது மாதிரி ஜிமிக்கிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் கூட ஒரு ஜிமிக்கி நான் வாங்க போகிறேன்.
இல்லைம்மா, இல்லை, நீங்க 8 தான் சொன்னேன். போட்டு காட்ட அப்புறம் நல்லா இருந்தால் 100 ரூபா சேர்த்து கொடுப்பாங்க.
பாருங்க,
நீங்க நல்லா இருந்தால் தர மாட்டீங்களாம்மா?
இதுல வந்து முக்கியமான ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கிறது வந்து திருகாணி தான். ஏன்னா நான் வந்து ஆன்லைன்ல வாங்கியிருக்கேன், இது மாதிரி அழகா ஆசைப்பட்டு ஜிமிக்கி வாங்கியிருக்கேன். திருவாணி பார்த்தீங்கன்னா காதை ஒட்டி இருக்கும், போடவே முடியாது. பட் இது சூப்பராக இருக்குங்க திருகாணி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா கொஞ்சம் லாங்காக காதில் ஒட்டி போடாமல் நல்லா இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். சரி ஓகே, நமக்கு ஜிமிக்கி வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே போகலாம்.
இவங்கள்ட்ட ஜிமிக்கின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கடையை நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது பல்காக பர்ச்சேஸ் பண்ணுவோம், உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் நிறைய வந்து கவரிங் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் கிளம்பி வந்துடுங்க அர்ச்சனா சிதம்பரம் கவரிங்க்கு. இங்கே வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. நேரில் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா பார்த்து குவாலிட்டி செக் பண்ணி நீங்கள் வாங்குறதுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேரெக்டாக நீங்கள் வந்து வாங்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களை மனசுக்கு வந்து இது கரெக்டாக இருக்குமா, நமக்கு பிடிச்சிருக்குமா பிடிக்காதா நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கிறத விட நேராக வந்துருங்க. ரொம்பவே அழகான நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஜிமிக்கி மட்டும் இல்லை, ஃபேன்சி ஸ்டெட்ஸுமே உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டெட்டுமே பார்க்குறதுக்கு நல்லா கோல்டு ஃபினிஷிங்கில் அவ்வளோ டீட்டெயிலாக அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நான் இதுதான் வந்து வாங்கிட்டே வந்திருக்கேன் வீட்டுக்குமே. இந்த லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட காமிச்ச பாருங்கள், இந்த டிசைன் வந்து நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 350 தான் சார்ஜ் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. வயசானவங்களுக்கு போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் கூட உங்கள்கிட்ட இருக்குது.
சார் இதெல்லாம் என்ன சார் இது?
இதில் வந்து ஐமன் கலெக்ஷன்ஸ்மா. ஐமன் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு தங்கம் எப்படி இருக்குது இந்த பாருங்க.
ஓகே சார். ம்
இந்த மாதிரி செயின் அட்டிகை இதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 550 ரூபா தான்.
சூப்பர் சார், பரவாயில்லையே.
இதில் வந்து உங்களுக்கு செயின் நைஸாக வேணும், திக்காக வேணும், பதக்கம் பெருசாக வேணும், எல்லா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம்.
ஓகே
எல்லாமே 550 ரூபா தான்.
ஓகே, 550 ரூபா தான்.
ஒவ்வொன்றும் வந்து பாருங்க, தங்க கட்டில செஞ்ச மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் வச்சது எடுத்தீங்கன்னா 650, 650, 550, 650.
நல்லா இருக்குங்க. Okay okay, super super. ம்
கொஞ்சம் கழுத்துல ஃபுல் நெக்லஸ் இந்த மேடம் போட்டுருக்கிற மாதிரி ஃபுல் கல் வச்சது எடுத்தீங்கன்னா 1250 ரூபா. இதுலயே உங்களுக்கு இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய வேணும்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கு.
okay
1250 ரேஞ்சில் உள்ளதுல நீங்கள் என்ன நெக்லஸ் ஆரம் எடுக்கிறீங்களோ அதுக்கு மேட்சாக கல் வளையல் வேணாலும் கல் வளையல் இருக்கு.
okay sir,
ஒரு பேருடைய ரேட்டு 450.
okay sir, super super
உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நேரில் வாங்க, எங்கள் நம்பர் கீழே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு ஏதாவது விவரம் வேணா நீங்கள் கீழே என்கொயரி பண்ணுங்க, நேரில் வந்து பாருங்க.
super sir, super. அவ்வளோ கலெக்ஷன்ஸும் ரொம்பவே அழகாக இருக்குது, ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கலெக்ஷன்ஸுங்க. 550லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான நிறைய கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவில் ஷோ பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த கடையோட ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஸ்டோன் வச்ச டாலர் செயின் தான். பார்க்கவே நல்லா யூனிக்காக அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே கையில் எடுக்கும்போது ஒரு கோல்டு ஃபீல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்குங்க.
ஸோ தங்கம் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான சாய்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. டெய்லியில் பாருங்க. இங்கே பாருங்கள், டாலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சாமி வச்சு, யானை வச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வச்சிருக்கு பீகாக் வச்ச மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒயிட் மட்டும் ஸ்டோனு, இதில் சாமி லக்ஷ்மி வச்சு ஸ்டோனு, இல்லை தாமரை மட்டும் வச்சு. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
தந்துருமா தந்துருமா.
சந்தை இதெல்லாம் பாருங்கள், கீழே ஒரு பீட்ஸ் மாதிரி சின்ன டாலர் மாதிரி கொடுத்து. ஸோ இதெல்லாமே பாருங்களேன். இங்கெல்லாம் பாருங்கள், சாமி வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது. நான் போட்டிருக்கிறது கூட சாமி வச்சு போட்டிருக்கிறது தான், ரொம்ப அழகாக இருக்குது. சார் இதெல்லாம் எவ்வளோ இருந்து ஸ்டார்டிங் ஆகுது சார் இந்த செயின் எல்லாமே?
1000 டாலர் செயின் சேர்த்து 1000 ரூபா.
1000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. டாலரோட சேர்த்து.
டாலரும் செயினும் சேர்த்து 1000 ரூபாயிலிருந்து இருக்கு.
ஓகே, 1000 ரூபாயில இருந்து நமக்கு வந்து டாலரும் செயினும் சேர்த்தியே இருக்குங்க. செம்ம தானே?
அழகா இருக்கு. ஸோ இங்கே டாலர் செயின் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா தாலி செயின் கூட இங்கே வச்சிருக்காங்க, முகப்பு வச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா. எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த ஷாப்பில் நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க, கோல்டு மாதிரி ஃப்ளெக்சிபிளாக வளையுது.
ஆமாங்க, இந்த கவரிங்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆன்லைனில் வாங்கி பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் வேறு கடையில் ஏதாவது செக் பண்ணி பாருங்கள். கவரிங்லாம் நமக்கு தனியாக கவரிங்னே தெரியும். ஒரு ஸ்டிஃபாக ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். அந்த ஒரு சாஃப்ட்னஸ் இருக்காது, கோல்டில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் இருக்காது. பட் இதே இந்த கோல்டு மாதிரி இது இங்கே இருக்க எல்லா ஜுவல்லுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி முகப்பு வச்ச டிசைன் வந்து நிறைய முகப்பு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம தங்கம் வாங்க முடியலன்னா நிச்சயமாக நம்ம இதை வாங்கி போட்டுக்கலாம். நல்லா ரொட்டேட் ஆகுது எல்லாமே, ரொம்ப சூப்பராக இருக்கும். படுக்கும்போது கூட கொஞ்சம் கூட அழுந்தாது, அறுக்காது, அது மாதிரி இருக்குது. நிறைய சாமி வச்ச மாதிரி நிறைய இந்த கோல்டில் நம்ம என்னென்ன பார்ப்போமோ அதே மாதிரி கவரிங்கில் அவ்வளோ கலெக்ஷனுமே கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ ரொம்பவே யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இதுலேயே வந்து டபுள் சைடு ரெண்டு செயின் வச்சு வந்திருக்கு. அதையுமே பார்ப்போமா? இங்கே பாருங்க, இது பாருங்க, இதெல்லாமே வந்து 1000 வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாமே பாருங்க, இங்கே பாருங்க, ரெண்டு செயின் வச்சிருக்கு. ஸோ முகப்பு வச்ச மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப சூப்பரான நிறைய கலெக்ஷன். டபுள் செயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டபுள் செயின் வருது. ஸோ இதெல்லாம் போட்டுக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த இருக்கு.
ஸோ இங்கே பாருங்க, நான் சும்மா ஜஸ்ட் வச்சு காமிக்கிறேன்.
இப்போ என் பேச்சு கேட்பேன், அம்மா பேச்சு கேட்பேன். இல்லை இல்லை, அவ 500 280.
ஸோ இதெல்லாம் நம்ம வச்சு போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும், அழகா இருக்கும்.
இல்லை இல்லை,
இந்த செயின் பார்த்திங்க அப்படின்னா இதோட முகப்பு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான முகப்பு. டபுள் சைடுமே போட்டுக்கலாம். அப்படி திருப்பி போட்டோம் அப்படின்னா இது மாதிரி இருக்கும். பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இதுவுமே நல்லா கோல்டு மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சைடு ஒரு கலரு, இன்னொரு சைடு இன்னொரு கலர், எந்த சைடு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம்.
ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஸோ இது மாதிரி இந்த இது எல்லாமே கருகமணி வச்சு கூட உங்களுக்கு இருக்கு, சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு 1000 கிட்ட வருது. ஸோ இதெல்லாமே நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இது எல்லாமே வந்து 500 ரேஞ்சில் வருது. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நம்ம அடுத்த கலெக்ஷன்ஸ் போயிடலாம் வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ ஜிமிக்கிலாம் பார்த்தோம், தாலி செயின்லாம் பார்த்தோம். ஃபேன்சி தோடு பாருங்க, ஃபேன்சி தோடுலாம் நல்லா ஃப்ளெக்சிபிளாக எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்லா தோடெல்லாம் தொங்குற மாதிரி ஆடுற மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு. கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாமே ஃபேன்சியாக நம்ம ஏதாவது சுடிதார் போடுறோம், அதுக்கெல்லாம் மேட்ச் பண்ணி போடக்கூட ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நம்ம தங்கத்தில் வாங்கணும்னா கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு 3 பவுனாவது வாங்கி ஆகணும். பட் இதெல்லாம் வந்து நம்ம கவரிங்கில் பார்க்கணும், ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளால தங்கம் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டெய்லி ஒரு கலரில் மேட்ச் பண்ணி போடணும், ரெகுலராக எனக்கு வந்து டிசைன் டிசைனாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான ஆப்ஷன். கவரிங்கில் நம்ம வாங்கிக்கிறது ஒரு சூப்பரான ஆப்ஷன். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து கோல்டு பிளேட்டட் கூடவே ஐம்பொன் இது மாதிரி எல்லாமே கூட வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக அழகாக யூனிக்காக இருக்குது பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்க்குற எல்லா காம்போவுமே பார்த்தீங்கன்னா செட்டாகவே நமக்கு நெக்லஸும் அதுக்கப்புறம் நெக் பீஸும் ஹாரமும் சேர்ந்து அழகாக மேட்ச் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ எது எடுத்தீங்கனாலும் 1250 தாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட நீங்கள் இதை எடுக்கிறது எல்லாமே 6 month warranty இருக்குது. இன்னும் நீங்கள் வச்சு போடுறீங்க, எங்கேயாவது போகிறப்ப மட்டும் தானே போடுறோம், எப்போ தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கூட வரும். இன்னும் இயர்லி 2 years 3 years கூட நீங்கள் வச்சு சூப்பராக போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சீக்கிரம் கருக்கவும் செய்யாதுன்னு சொல்லியிருக்காங்க. 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு கேரண்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அப்படியே அழகாக அவங்க மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து ஸ்டோன் வச்சு இதில் பாருங்க சாமி வச்சிருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக டீட்டெயில்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. சேம் அதுலேயுமே வந்து ஹாரம் பீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, நான் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா 1250க்கு அழகான இந்த 2 பீஸ் காம்போ அப்படியே நமக்கு செட்டாக கொடுக்குறாங்க. இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்க. சூப்பராக இருக்குது செட்டு, அவ்வளோ அழகாக இருக்குங்க. சொன்னேன்னு பாருங்க. ஸோ இதுலேயே வந்து காசு மாலை அவ்வளோ அழகாக இருக்குல்ல. நிச்சயமாக இது மாதிரிலாம் நம்ம வாங்கினா குறைஞ்சது நீங்கள் மினிமம் ஒரு 5 to 10 சவரன் ஆகும். இப்போ பார்த்தோம்ல அதுலேயே பாருங்க ஸ்டோன் வச்சு செம்மையா இருக்குங்க. இங்கே பாருங்க 3 வடம் ரெட்டை வடம்லாம் சொல்லுவாங்களா, அது மாதிரி ஸ்டோன் வச்சு எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னா அழகா இருக்கு. ஸோ இதுவுமே வந்து நமக்கு 1250 தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் தான் வெறும் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். உங்கள்கிட்ட அவ்வளோ கலெக்ஷன்ஸ்மே யூனிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நிச்சயமாக என்னால் ஒரு நாளில் ஒரு வீடியோவில் இவ்வளோமே நான் கலெக்ஷன் காமிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. நிச்சயமாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய ஆஃபர்ஸுமே போயிட்டு இருக்கு. அடிக்கடி உங்கள் ஷாப்பில் ஆஃபர்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. காம்போ ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே செட்டாகவே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லேருந்து வந்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ இந்த வீடியோ காமிச்சிட்டு வந்தீங்கனாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கனாலோ உங்களுக்கு ஒரு அழகான ஐம்பொன் மோதிரம் இலவசமாக கொடுக்குறாங்க. கண்டிப்பாக கேட்டு அவைல் பண்ணிக்கோங்க. அழகாக இருக்குது பாருங்க. அதே சேம் வந்து மேலே செட்டாக போட்டுக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. ஓகே சார், இப்போ நம்ம ஐம்பொன்னெல்லாம் பார்த்தோம். ஸோ இதுலேயே கோல்டு மாதிரியான கோல்டு பிளேட்டடில் இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா, அது மாதிரி கொஞ்சம் காமிங்க.
இருக்குமா இருக்குமா. இது நீங்கள் வந்து 916 பார்த்துருக்கீங்க, தங்கத்தில் பார்த்துருக்கீங்க, கவரிங்கில் 916 பார்க்குறீங்களா?
ஓ, கவரிங்கில் 916 ஓகே.
ஆமாம்மா. இது ஃபுல்லாகவே காம்போ, மைக்ரோ காம்போ. இது ஃபார்மிங் ஃபினிஷிங். இது வந்து 1500லேருந்து 2000 வரைக்கும் இருக்குது.
ஆ ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது வந்து நெக்லஸ், ஆரம், இயரிங் ஒரு சிலது எல்லாமே செட்டு.
செட் ஆவீங்களா?
கொஞ்சம் அகலம் கம்மியாக எடுத்தால் 1500, கொஞ்சம் அகலம் கூட எடுத்தால் 2000 ரூபா தான்.
ஓகே. இது warranty guarantee இது 1 இயரா?
1 year guarantee, 1 year guarantee. இது நீங்கள் டெய்லி யூஸ் பண்ண போகிறதில்ல, ஃபங்க்ஷன் போட்டு கழட்டி போகிறீங்க.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்க. ஒன்று ஒன்று பாருங்க.
சார் இதெல்லாம் எவ்வளோ சார் இது?
இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2000
பரவாயில்லையே, அப்படியே செட் ஆவேவா சார்?
செட்டு நெக்லஸ் ஆரம். இந்த மாதிரி கேரளா காம்போ எடுத்தால் 1500.
வா,
இப்போ இதுதான் நல்லா போகுது.
ஓகே. ஆ, இது ட்ரெண்ட் இது
கோயம்புத்தூராக இருக்கட்டும், மற்ற ஊராக இருக்கட்டும், மணப்பாறையாக இருக்கட்டும், அங்கெல்லாம் ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறது இந்த ஒரு ஐட்டம் தான்.
கண்டிப்பாக. இதெல்லாம்
எல்லாமே உங்களுக்கு 1500 2000க்குள்ள தான். இந்த பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் ரூபி கிரீன் ஸ்டோனில் வந்து ஒரிஜினல் தங்கத்தில் வைக்கிற கல்.
ஓகே. வாவ்.
நீங்கள் பக்கா நீங்கள் கோல்டுன்னே சொல்லிடலாம். என்ன எத்தனை பவுனுன்னா இத்தனை பவுன் சொல்றதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும்.
ம் ம் நிஜமா நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
இதெல்லாம் நான் இன்னும் திருப்பி திருப்பி சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் சாம்பிள் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதெல்லாம் அதாவது முன்னெல்லாம் கவரிங்னா நம்ம போட்டால் தெரியும், இப்போ அப்படி இல்லை, பக்கா கோல்டு. நீங்கள் என்ன பவுனுன்னு போட்டீங்கன்னா அந்த பவுன் சொல்லணும், அவ்வளோதான். இல்லை ரூபி கிரீன் தங்கத்தில் வைக்கிற கல் தான். நீங்கள் எந்த செட் எடுத்தாலுமே ஒரு மோதிரம், யூடியூப் சேனல் பேர் சொல்லிட்டு வர்றவங்களுக்கு ஒரு கல் ஒரு மோதிரமும் பிளைன் மோதிரமும் என்ன ஸ்டாக் இருக்கோ அதை ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நேரில் வாங்க.
ஆமாங்க, சார் சொல்கிறது உண்மைதாங்க. கடையில் பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்னால் ஒரு நாள் வீடியோ ஷூட் அதை எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பல்காக வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒட்டுக்காக காமிக்கணும் அப்படின்றது முடியாது அப்படின்னாலும் சும்மா ஜஸ்ட் ஓவராலாக ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் லைட்டாக ஸ்லோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா அதை நான் ஃபுல்லாக கரெக்டாக ரொம்ப பொறுமையாக எடுத்து நான் காமிக்கணும் அப்படின்னா மினிமம் வந்து 1 hour video நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கே கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ நேரம் வீடியோ பார்க்க முடியாது இல்லையா. உங்களுக்கு எந்த இடத்துட்ட வேணுமோ நிறுத்தி நீங்கள் ஸ்லோ பண்ணி பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நான் பின்னாடி வந்து இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன் கிளிப்பிங், அதை நீங்கள் ஸ்லோ பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை டேரெக்டாக நீங்கள் இந்த ஷாப் போகிறீங்க அப்படின்னா இவங்க ஷாப் நீங்கள் விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக மறக்காமல் ஒரு மோதிரம் கேட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரீயாக, ஐம்பொன் மோதிரம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் போய் நேராக நீங்கள் வாங்கிட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் இந்த ஷாப்பில் வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, எப்படி உங்களோட குவாலிட்டி இருந்துச்சு அப்படின்றத பார்த்துருந்தீங்கனாலும் வீடியோ கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.